மூட்டு வலிக்கு ஒரு முற்றுப்புள்ளி. அறுவை சிகிச்சையே இல்லாத பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா தெரப்பி சிகிச்சை, PRP சிகிச்சை இப்பொழுது நம் தமிழகத்தில், நம்ம சென்னையில், சென்னை ஆழ்வார்பேட்டையில் அமைந்துள்ள ரியோ ஹாஸ்பிட்டலில் PRP சிகிச்சை சிறப்பாக அளிக்கப்படுகிறது. For contact 98844 and 88288.
அப்பா வணக்கம்.
வணக்கம்.
2024க்கான அந்த PM தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்குது, MP election நடந்துட்டு இருக்குது. இதுல வந்து முதல்ல நம்ம மத்தியில இருந்து வந்துருவோம். காங்கிரஸா பாஜகவா எது வந்து வின் பண்ண போகுது?
சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மோடி வந்து 10 ஆண்டுகள் முடித்திருக்கிறார். இந்த வருஷத்தோட 10 ஆண்டுகள் முடியுது. மோடியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது மீண்டும் அவர் வருவதற்கு வாய்ப்புகள் சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கு. ஏன்னா அந்த 6 பேர் கூட்டணி சொல்றாங்கல்ல காங்கிரஸ்ல, யாரு அவங்க மேல ஈடுபாடு இல்லை. ஜென்ரலாகவே வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ராகுல் காந்தியோ அங்க இருக்க அந்த 5 பேர் கூட்டணியிலையோ வலுவான ஸ்ட்ரென்த் இல்ல ஆள் கிடையாது.
28 கட்சிகள் ஒண்ணா,
28 கட்சி இருந்தாலும் இந்த பிரைம் மினிஸ்டருக்குன்னு ஒரு 6 கேண்டிடேட் இருக்கு, அவ்வளவுதான். இவங்க தான் ஒரு 6 பேர் தான் இருக்காங்க. பெரிய கட்சியா இருந்தா கூட ஒரு 6 கேண்டிடேட் தான் அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 6 பேருக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கங்க. காங்கிரஸ் தேஞ்சிருச்சு. ஏன் தெரிஞ்சுன்னா ஒரு தலைமுறைங்கிறது ஒரு தலைமுறை 33 வருஷமா, ஒரு தலைமுறைங்க 33 இயர்ஸ். அது 99 வருஷம் நேரு ஃபேமிலிக்கு முடிஞ்சிருச்சு. ஏன்னா நேருடைய அப்பா மோதிலால் நேரு, அதுக்கப்புறம் நேரு, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியோட 99 இயர்ஸ் முடிஞ்சு போச்சு. ஸோ ஒரு தலைமுறைங்க 3 ஜெனரேஷன், ஒரு 3 தலைமுறை வாழ்வாங்க. 3 தலைமுறை அந்த குடும்பத்தில் வாழ்ந்துட்டாங்க. நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி ஒரு ஃபேமிலி வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ராஜீவ் காந்தி குடும்பம், நேரு குடும்பத்தை யாரும் உட்கார முடியல. ஸோ இனிமேல் அந்த குடும்பத்தை யாரும் உட்காரங்க எனக்கு சந்தேகம், இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே காங்கிரஸ் வந்தாலும் அந்த குடும்பத்தில் உட்காரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் இந்த பாயிண்ட் சொன்னா, ஒரு தலைமுறைங்க 33 வருஷம், 3 தலைமுறைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. 3 தலைமுறை அந்த குடும்பத்துக்கு வந்துச்சு. நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி போய் 30 வருஷம் 32 வருஷம் ஆயிப்போச்சு, 33 வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அந்த குடும்பத்தை யாரும் உட்காந்துருக்காங்களா? இல்ல. பின்னால இருந்து செயல்பட்டு இருக்காங்க தவிர அவங்க யாருமே உட்கார முடியல. கரெக்டா? அதனால இனி அந்த குடும்பம் வருமானங்கிறது டவுட்டு. அப்படியே காங்கிரஸ் கொள்கையில யாரோ வந்தாலுமே காங்கிரஸ் இருக்குமான டவுட்டு, ராகுல் காந்தி இருப்பான டவுட், வேற யாரும் இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அடிச்சு சொல்றேன், மோடி தான் மீண்டும் பிரைம் மினிஸ்டர்.
ஜோதிட ரீதியா சொல்றீங்க?
ஜோதிடராக அவர் தான் வருவார். அவர் விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். ஸோ நல்லா இருக்கு, ஜாதகம் சிறப்பா இருக்கு. அந்த ராசி லக்கணத்துக்கு சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன், சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல குரு, கஜகேஸ்வரி யோகம். ஸோ 1 5 9 காம்பினேஷன் நல்லா வந்துருச்சு. ஸோ ஜாதகமும் பெஸ்ட்டு. செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் தசை வரைக்கும் அவர் தான், மோடி தான் பிரைம் மினிஸ்டர். ராகு தசை எனக்கு தெரியாது. ஏன்னா ராகு தசை வந்து அவருக்கு ராகு மகாதசைன்னு ஒரு தசை ஸ்டார்ட் ஆகும் செவ்வாய் தசை முடிஞ்சு. அந்த தசை என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அது கொஞ்சம் அவர் ரிஸ்க்கு. ஆனால் அதுக்கு முன்னால் அவர் வந்து அதில் இருந்துட்டு விலகிட்டு வேற ஆளை உட்கார வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராகு வந்து அவருக்கு நிற்கக்கூடிய நட்சத்திரம் வந்து விருச்சிக ராசி, விருச்சிகம் 5ஆம் இடத்துல பூரிய புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. அந்த பூரிய புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்க இடம் வந்து நட்சத்திரம் உத்திரட்டாதி 1ஆம் பாதம். ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி 1ஆம் பாதம் விஷப்பாதம். விஷப்பாதங்கிறது அவருக்கு நன்மை செய்யாது. ஆனா செவ்வாய் தசை வரைக்கும் நன்மை செய்யும். ராகு தசை எப்படி இருக்கிறது இறைவன் கையில், இடையோ பிடிச்சோம் அவ்வளவுதான், இறைவன் கையில தான் இருக்கு. செவ்வாய் தசை வரைக்கும் அவர் ஜாதகம் சூப்பருங்க.
அது எந்த இயர் வரைக்கும்?
அது என்ன இருக்கு, இன்னும் ஒரு ஒன்று கிட்ட பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1.5 இயர்ஸ் இருக்கு.
சரி சரி, அது வரைக்கும் அவர் தான்
ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் அந்த ராகு செவ்வாய் தசை வரைக்கும் தாங்க அவர் ஜாதகம் சூப்பர்.
சரி.
ராகு தசை ஏக்காது.
ம் ம்
ராகு தசை ஏக்காதுன்னா 5ஆம் இடத்து குரு வீட்டுல இருந்து உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துல, பூரட்டாதி 4ஆம் பாதத்துல இருந்தா சூப்பர். உத்திரட்டாதி 1ஆம் பாதம் விஷப்பாதம். விஷப்பாதத்துல ஒரு கிரகம் இருந்தா விஷத்தன்மையை காட்டும்னு அர்த்தம். அப்போ அந்த தசை வேலை செய்யாது. இப்போ வரைக்கும் அவருக்கு செவ்வாய் தசை அவர் ஜெயிச்சாலும் பதவியில் உட்காரலாம், இல்லை இவரே வேற ஆளை உட்கார வைக்கலாம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவர் மாற்றலாம், யாரையா மாற்றி வைக்கலாம். ஸோ கரண்ட்ல பொறுத்த வரைக்கும் மோடி தான் பிரைம் மினிஸ்டர்.
ம் ம் சரி, அப்படியே மாநிலத்துக்கு வந்துருவோம்.
மாநிலத்தை பொறுத்த வரைக்குமே இப்போ ஜென்ரலாகவே வந்து 4 முனை போட்டி, திமுக, அண்ணா டிஎம்கே, அப்புறம் நாம் தமிழர், பிஜேபி, 4 முனை போட்டி. இந்த 4 முனை அதிகமாக இருக்கிறது மும்முனை போட்டி. மும்முனை போட்டி, மும்முனை போட்டியில் பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே. இதில் ரொம்ப டஃப் கொடுக்கறது வந்து பிஜேபிக்கும் டிஎம்கேக்கு தான் டஃப் ஃபைட்டு. இதுல வந்து எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு பிஜேபி கூட ஒரு 10 சீட்டுக்கு மேல ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கு. 10 சீட்டுக்கு மேல வந்தாலும் வரலாம். ஆனா 10 சீட் கன்ஃபார்ம்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபி கூட 10 சீட்டுக்கு மேல வரலாம். ஒரு நல்லா வந்தா 21 சீட்டு கூட வரலாம். ஆனா 10 சீட்டு கன்ஃபார்ம்டா வரலாம். டிஎம்கே மாசு அதிகமா இருக்கு, ஏடிஎம்கே கொஞ்சம் கம்மியா இருக்கு. புரியுதுங்களா? இந்த சீட்டுகள் வந்து மக்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்கு. மக்களுடைய மனநிலை எப்படின்னா, எப்படி இருக்குன்னா, போன எலெக்ஷன்ல வந்து டிஎம்கே போட்டாங்க. ஏன்னா டிஎம்கே ஏன் போட்டாங்கன்னா, ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர்னு ஸ்டாலின் அவர் சொன்னாரு, ஸ்டாலின் கொண்டு வந்தோம்னு சொன்னாரு, வரல. அதுக்கு முதல்ல ஜெயலலிதா மோடியா லேடியான்னு பேசி சிறுபான்மை ஓட்டெல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கி 37 சீட்ல ஏடிஎம்கே வின் பண்ணுச்சு ஜெயலலிதா பிள்ளை. அதுக்கு முன்ன 37 சீட்டு, இவங்க 38 சீட்டு கிட்ட வந்து 38 33 வந்தாலும் என்ன பிரச்சனைனா, அங்க போய் இவங்க ஏடிஎம்கேயும் பிரச்சனை இல்லை, டிஎம்கேக்கும் உட்காந்து பிரச்சனை இல்லை. ஆனா மக்கள் இந்த ட்ரிப் யாருக்கு ஓட்டு போனா ரொம்ப கால்குலேஷனா இருக்காங்க. ஏன்னா பிஜேபி போட்டு ஓடுக்கு, ஏன்னா பிஜேபி சென்ட்ரல் வரணும்னு நினைச்சாங்கன்னா பிஜேபி போட்டா தமிழ்நாட்டுல ஏதாவது நல்ல விஷயம் நடக்கலாம்,
மத்தியிலையும் மாநிலத்திலும்.
ஏன்னா மத்தியிலும் மாநிலத்திலும் அங்க வந்தாச்சுன்னா இங்க நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க ஒரு 4-5 மினிஸ்டர்ஸ் போவாங்க. இல்லைன்னா சும்மா போய் உட்காந்துட்டு நம்ம சொன்னா போண்டா இட்லி சாப்பிட்டு வர்றதுதான். கலைஞர் பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா 2 ட்ரிப்பு காங்கிரஸ் இருக்கும்போது இவங்க தான் இருந்தாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கு நிறைய கிடைச்சது. அப்ப அங்கேயும் இங்கேயும் ஒன்னா இருக்குமா வந்துச்சு. இப்போ அங்க யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு ஓடு போடாதான் இங்க தமிழ்நாட்டு நடக்கும்.
பாஜக 10 சீட்டு மேல வருதுன்ட்டீங்க. அப்ப வந்து டிஎம்கே வந்து அதை விட லீடிங்ல இருக்கும் ஆளுங்கட்சினால.
ஏமா இது எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா மக்களுடைய மனநிலை மாறதுக்கு வாய்ப்பு டஃபா இருக்கலாம். ஃபைட் வந்து இப்படி இப்படி இருக்கலாம். ஏன்னா டிஎம்கே எல்லா கட்சிக்காரனும் டஃப் பண்றான்.
பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும்.
சீமான் ஒரு பக்கம் ஃபைட் பண்றார் டிஎம்கேவை, அப்புறம் பிஜேபி டஃப் ஃபைட் பண்ணிருக்கு, ஏடிஎம்கே எல்லாமே திமுக நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்போ திமுக ஒரு இதை வந்து அமுக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்போ இவங்க போராடணும்.
அண்ணாமலை வந்து சிஎம் ஆவறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கா?
அண்ணாமலை வந்து நல்ல ஒரு ஹாரோஸ்கோப். நான் அவரோட ஜாதகம் பார்த்துருக்கிறேன். பார்த்துருக்கேன்னா அவரோட ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கு. அவர் வந்து 4th June 4/6/1984 பிறந்தார். 84 1984 பிறந்தாரு. காலையில 1:17, மதியம் 1:17 கரூர்ல பிறந்தார். அற்புதமான ஜாதகம்மா. அவர் ஜாதகத்துல சொல்றது
இல்ல அந்த அமைப்பு இருக்கு அவருக்கு, சிஎம் அமைப்பு.
அதாவது ஒரு பெரிய பதவி கிடைக்கும். அது சிஎம் ஆகலாம், இல்ல சென்ட்ரல் மினிஸ்டரா கூட இருக்கலாம். ஆனா ஒரு திருப்பத்தை ஏற்படக்கூடிய அளவுக்கு அண்ணாமலையோட ஜாதகம் நல்லா இருக்கு.
2026ல எடுத்துக்கலாமா?
20ல இருக்கு, இது கண்டிப்பா இருக்கு.
26ல
அண்ணாமலையோட ஹாரோஸ்கோப்பு சூப்பரா இருக்குமா. சூரிய மகாதேசன் ஒரு தசை ஸ்டார்ட் ஆகும். நல்லா தெரிஞ்சுங்க. சூரிய மகா சுக்கிர தசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு அவருக்கு. சுக்கிர தசையில புதன் புத்தின்னு 2025 மே வரைக்கும் புதன் தசையில சுக்கிர தசையில புதன் புத்தி இந்த மே வரைக்கும் இருக்கு. இப்போ அது வந்து தர்ம கர்மாதி யோகம்னு அர்த்தம். அதாவது கன்னியா லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கு. அது தர்ம கர்மாதி யோகம். யோகத்திலே சிறந்த யோகம் வந்து தர்ம கர்மாதி யோகம் அவர் ஜாதகத்துல இருக்கு. அதனாலதான் அவர் அரசியல் கொண்டு வந்துச்சு. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் தான் ஆகுது. நான் 2022 மேல அவரை பத்தி வீடியோ போட்டேன். அது 2022 மே மாசத்துல வீடியோ போட்டேன்.
ம் ம்
அண்ணாமலை திராவிட கட்சிக்கு மாற்றாக வரான்னு போட்டுவிட்டேன். 1.5 வருஷத்துக்கு முன்னாலே நான் அப்பவே சொன்னேன், அண்ணாமலை திராவிட கட்சிக்கு மாற்றாக 2022 மே மாசம் 13ஆம் தேதியே போட்டு விட்டேன்.
அப்பவே சொல்லிட்டீங்க. ம்
ஆனா அது எல்லாரும் என்ன திட்டினானுங்க, அவன் ஆடு மேய்க்கிறா இல்ல, அவன் பன்னி மேய்க்க இப்படிதான் சொன்னானுங்க.
ம்
ஆனா நீங்க நடந்ததுல அண்ணாமலை திராவிட கட்சிக்கு மாற்றா வந்துட்டார்ல. ஆனா அவரு ஒரு பெரிய லீடர், ஒரு அசைக்க முடியாத ஒரு லீடரா தான் இருப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நல்லாவே இருப்பார்.
இளைஞர்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்கு. அப்படி பார்த்தீங்க.
ஏங்க படிச்ச ஸ்டூடெண்ட் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவரை பிடிக்குங்க.
ம்
ரெண்டே பேர் தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பிடிக்க ஒரு ரெண்டு பேரும், ஒண்ணு சீமான், ஒண்ணு அண்ணாமலை. இவங்க தான் யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணவர். சீமான் வந்து ரொம்ப நாளமா இருக்கிறாரு. அண்ணா சீமான் வந்து ரொம்ப நாள் அரசியல்ல இருக்கிறாரு. அவர் ஒரு போக்கஸ்ல இருக்கிறாரு. உண்மையுமே ஒரு நல்ல பேச்சாளர், நல்ல எனக்கு நண்பர் தான், நல்லா தெரியும் அவரு. அண்ணாமலை வந்து ஒரு படித்தவர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறாரு. ஸோ நல்லா பேசுறாரு, எஜுகேஷனை பத்தி நல்லா பேசியிருக்காரு. அவருடைய இதெல்லாம் பார்த்துருக்கேன். அப்புறம் நல்லா பேசுறாரு, புள்ளியெல்லாம் பேசுறாரு. அவருடைய பேச்சுக்கு யாருமே ஏடிஎம்கேலோ டிஎம்கேலோ அவருக்கு கமாண்ட் பண்ண முடியலை. அவர் சொல்ற கொஸ்டினுக்கு யாராவது ரிப்பீட் பண்ண பதில் சொல்ல முடியல. ஏன்னா அவருடைய ஸ்பீச் அப்படி இருக்கு. இன்னைக்கு வளர்ந்துட்டாரு அண்ணாமலை வந்து நல்லா ஸ்கோப்ல இருக்காரு, புரியுங்களா?
இதுக்கு முன்னாடி பொன்னாரு, தமிழிசை மேமு, முருகன் ஐயா இவங்கெல்லாம் இருந்ததை விட அண்ணாமலை
இவங்களெல்லாம் விடுந்தவனோட அண்ணாமலை ஒரு பெரிய மாற்றா வந்திருக்கிறார். எப்படி அண்ணாதுரை வந்து திராவிட கட்சியை வளர்த்தாரோ, அன்னைக்கு திமுகங்கிற ஒரு கட்சியை வந்து அண்ணாதுரை வளர்த்தாரு. இந்த அண்ணாமலை வந்து பிஜேபி வளர்க்கிறார். அன்னைக்கு உதயசூரியனை ஐம்பெரும் தலைவர்கள் வளர்த்தாங்க. அதுல ஐம்பெரும் தலைவர் அண்ணாதுரை. அண்ணாதுரை என்பது திமுக வளர்த்தாரு. இந்த அண்ணாமலை தாமரையை மலர வைக்கிறார். உண்மை. 67க்கு அப்புறம் இன்னைக்கு வந்து 2000 அண்ணாமலை ஒரு கேரக்டர் வந்து இன்னைக்கு போக்கஸ் ஆயிருக்காருன்னா மிகப்பெரிய சின்ன வயசு தான். அப்போ வயசு அரசியலுக்கு வயசுக்கு சம்மந்தம் அனுபவம்லாம் கிடையாதும்மா. அனுபவம் ஆயிடுச்சு. அனுபவம் இருந்துட்டா நீ பெரிய நல்லது செய். அனுபவத்துக்கும் இதுக்கும் இல்லை. எவ்வளவு அனுபவசாலி இருக்கான்னா நல்லவனா இருக்கானா அரசியல்ல? அரசியலுங்கிறது என்னன்னா செய்யக்கூடிய அமைப்பு தான், உன் எண்ணம் தான். நான் 10 வருஷம் அரசியல் இருந்திருக்கேன், 15 வருஷம், அதை பேசாதுங்க. உங்களுடைய குறிக்கோள் மக்களுக்கு சர்வீஸ் பண்றியா? இது கவர்மெண்ட் பணம், இந்த பணத்தை எடுக்கக்கூடாது. அன்னைக்கு காமராஜன் கக்கன் நினைச்சிருந்தாரு, இது கவர்மெண்ட் பணம், இது எந்த ஒரு காசு எடுத்து கூட டீ குடிக்க கூடாதுன்னு நினைச்சவங்க.
இருந்தாங்கங்க. ஆனா கம்யூனிஸ்ட் ஒரு ஆள் இருந்தாரு. இந்த மாதிரி ஜீவான ஒரு கேரக்டர், நல்ல கண்ணை.
நல்ல கண்ணையா இருந்தாங்க.
இவங்கெல்லாம் வந்து இந்த காசை வந்து அரசாங்க பணம் இதை தொடக்கூடாதுன்னு நினைச்சு வாழ்ந்தவங்க. அவங்க
இன்னைக்கு அப்படி எந்த கட்சியுமே இல்லையா ஐயா? பாஜக உட்பட.
எல்லா இருக்கு.
பாஜக கட்சியிலேயே வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருக்குல்ல.
நான் சொன்னேன்னா எல்லா கட்சியிலும் ஊழல் இருக்கு. திமுக அதிக ஊழல், அதுக்கு அடுத்து அப்படிதான் பார்க்கணும்.
ஆமா, அப்படிதான் பார்க்கணும் இப்போ.
இப்ப எவன் நல்லவன் கிடையாது. திமுக நிறைய திருடன், அதுக்கு அடுத்து அண்ணா டிஎம்கே திருடன், அதுக்கு அடுத்த பிஜேபி திருடன். இல்ல
எங்க கொஞ்சமா திருடங்களோ அங்க ஓட்டு போட்டு.
இங்க 5% இருக்குன்னா அங்க 25%, அங்க 90% இருக்காங்க. நீ இப்போ நல்லவனை நீ பார்க்க முடியாது. நீ நல்லவனா எதுக்கே நல்லவனா இருக்கிறன்னு கேட்பான். நல்லவன் தேவை தான் இல்லைன்னு சொல்ல. நீங்க சர்வீஸ் பண்ணுங்க. அரசியலுங்கிறது ஒரு சர்வீஸ், அது வியாபாரம் கிடையாது. அதான். ஆனா இன்னைக்கு வந்து அது வியாபாரமா ஆக்கப்பட்டு உள்ளன. இப்போ ஒரு கட்சி கட்சி இணைகிறாங்கன்னா காசு, நீ எனக்கு கொடு, இவ்வளவு கொடு, நான் இவ்வளவு கொடு எலெக்ஷனுக்கு, இப்படிதான் நடக்க தவிர எவனுமே இந்த கட்சியில இருந்து அந்த கட்சி பணம் தான் குறிக்கோளா இருக்கு தவிர சர்வீஸ் மோட்டிவ் யார்ட்டையும் கிடையாதுமா.
நீங்க சொன்னீங்க டிஎம்கே டஃப் வந்து பிஜேபி அப்படின்றீங்க. ஏடிஎம்கே கிட்டத்தட்ட 40-45 வருட
இருந்தாங்கன்னா ஏடிஎம்கே ஒரு அருமையான கட்சி, நான் இல்லைன்னு சொல்லல. எம்ஜிஆர் ஒரு கட்சியிலிருந்து வளர்த்தாரு, அது அண்ணாமலை திராவிட கட்சிக்குன்னு வந்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அந்த கட்சியை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு 3 இடம் அந்த அம்மா வந்து சட்டசபையில் தனிச்சு நெஞ்சு வச்சாங்க, பார்லிமெண்ட் தனிச்சு நெஞ்சாங்க, கார்பரேஷன் எலெக்ஷன் தனிச்சு நெஞ்சாங்க. ஸோ 3 தடையும் 3 தொகுதி 3லையுமே தனிச்சு நெஞ்சு ஜெயிச்ச ஒரு லீடர் வந்து எம்ஜிஆர் கூட கிடையாது, ஜெயலலிதா தான். அந்த கட்சி வந்து எப்ப யாருக்கா எந்த லீடருக்கு சொல்லுங்க? எடப்பாடிக்கு இருக்கா? கிடையாது. ஸ்டாலின் இருக்கா? எவனுக்கும் கிடையாது. எல்லாம் கூட்டம். ஜெயலலிதாவோட கட்ஸு அந்த அம்மா ஒரு டேரிங்கான கேர், கொஞ்சம் பிடிவாத கேர், கொஞ்சம் தப்பு பண்ணியிருக்கான்னு வச்சுக்கலாம், ஏதோ தப்பு பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதில் வேற. ஆனா ஆளுமை திறமைன்னு ஜெயலலிதாட்ட இருந்தது. அந்த தைரியம் வந்து இப்ப எந்த லீடர் இருக்கு? எடப்பாட்ட கூட கிடையாது, அந்த லீடர்லாம் கிடையாது. ஜெயலலிதா மாதிரி கட்ஸ்லாம் கிடையாது. எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து ஒரு லீடர். அந்த லீடர் வந்து இப்ப எவன்ட்டையும் கிடையாது. எல்லாம் காசு அடிக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது.
இபிஎஸ் ஓட அமைப்பு எப்படி இருக்கு?
இபிஎஸ்க்கு ஜாதகம் அற்புதமான ஜாதகம். அவர் ஜாதகம் வந்து ரிஷப லக்னம், ரிஷப லக்னம், கன்னியா ராசி, அஸ்த நட்சத்திரம். சூப்பர் ஜாதகம் தான், இன்னும் சொல்லல. ரிஷப லக்னம், கன்னியா ராசி, அஸ்த நட்சத்திரம் அவர் பிறந்தாரு. அவருக்கு சீஃப் மினிஸ்டர் பதவி வந்து சனி மகாதேசில ராகு புத்தில சீஃப் மினிஸ்டர் ஆனார். அவருக்கு வந்து போஸ்டிங் அந்த அமைப்பு சனி தசையில ராகு புத்தில ஏன் சீஃப் மினிஸ்டர் ஆனா, சனி அவருக்கு 6ஆம் இடத்துல உச்சமாகி 9th Lord and 10th Lord தர்ம கர்மாதி யோகத்தை கொடுத்தது சனி பகவான்.
இருந்திருக்கு.
அவர் ராசிக்கு 2ஆம் இடம் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல உச்சமாகி ராகு சாரத்துல இருந்தனாலும், ராகு வந்து குரு வீட்டுல இருந்தாலும், ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு கோதண்ட ராகு, அந்த ராகத்தை குரு வீட்டுல இருந்தனால சனி மகாதேசில ராகு புத்தில அவர் சீஃப் மினிஸ்டர் போஸ்டிங் கிடைச்சது. அந்த சனி வந்து அவருக்கு பலன் மறுத்து கொண்டு போயிடுச்சு. புரியுங்களா? எப்பவே தெரிஞ்சுங்க, சனி தசைங்கிறது நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்தாங்கன்னா அவனை போக்கஸ் பண்ணணும். தப்பா சனி தசையில ஏதாவது தப்பு தப்பு பண்ணாங்கன்னா அவனை இறக்கி விட்டோம்.
சனி வந்து நீதிமான், நல்லா தெரிஞ்சுங்க. சனி வந்து நீதிமான். நீ நீதி, ஏன்னா அது துலாத்துல உச்சமாற, அது வந்து திராசு, அதனால அந்த ஜட்ஜு அந்த திராசுங்கிறது. அதனால தான் துலா ராசிங்கிறது சுக்கிரனுடைய வீடு.
ம்
அங்க சனி உச்சமா பாத்தீங்கன்னா அங்க திராசு இருக்கும் பாத்தீங்களா?
ம் ம் ம்
அப்ப சனி அங்க உச்சமா நீங்க வந்து நீ நேர்மையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் தூக்கி கொடுப்பார். நேர்மைக்கு மீறினா தூக்கி கவுத்து விட்டுரும், புரியுங்களா? ஆனா சனியில கொடுத்துச்சு, புரியுங்களா? அதுக்கப்புறம் சனி தசையில கடைசி முடிஞ்ச அப்புறம் குரு புத்தி ஸ்டார்ட் ஆச்சு எடப்பாடிக்கு, இபிஎஸ்க்கு குரு புத்தியில இறக்கி விட்டுருச்சு, புரியுங்களா?
இபிஎஸ்க்கு. ம் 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 ம்
அப்போ சனி தசையில கொஞ்சம் தவறுகள் நடந்திருக்கலாம், எல்லாத்தையும் ஒதுக்கிட்டாரு, எல்லாத்தையும் அப்போ சேர்த்து இருந்தாருன்னா ஓரளவுக்கு போக்கஸ் ஆகி ஜெயிச்சிருக்கலாம் அவரு.
ம் ம் நீங்க சொல்றது டிடிவி, ஓபிஎஸ், சசிகலாமா,
ஆனா உண்மையில ஜாதகம் நல்ல ஜாதகம் தான். எடப்பாடி டிடிவி தானம் துளாராசி, அவருக்கு ஜாதகம் நல்லா இருக்கு இப்போ.
இல்ல அவங்களெல்லாம் அவங்க வந்து கூட்டணி சேர்த்திருந்தாருன்னா
ஆமா, டிடிவி தினகரன் சாரு, அப்புறம் வந்து சசிகலால சேர்த்திருந்தாங்கன்னா, அன்னைக்கே சேர்த்துருந்தா கண்டிப்பா இவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
தேமுதிக உட்பட
எல்லாம் தேமுதிக சேர்த்துருந்தாங்கன்னா அந்த 2% 3% ஓட்டுல போச்சுல, அதை ஈஸியாக அவங்க கவர் பண்ணியிருப்பாங்க.
டிஎம்கே வந்திருக்காதுன்றீங்க.
டிஎம்கே வந்திருக்காரு.
ம் ம் ம்
அன்னைக்கு எல்லாத்தையும் விட்டாங்க, விட்டனால உடஞ்சி போச்சு.
இப்ப எத்தனை இடங்கள் வருதும் இந்த எம்பி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்?
எம்பி எலெக்ஷன்
தேமுதிக கூட்டணி இருக்கிறாங்க, சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கிறாங்க அவங்க கூட.
ஏடிஎம்கே பெருசா வருமானம் தெரியல.
dmk bjp ஃபைட்ன்றீங்க.
இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அதிகமா, இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமா கைப்பற்றுவாங்க.
சரி.
நான் தமிழர் வாக்கு வங்கி அதிகமா வாங்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து கிரேஸ் இருக்கு. ஏன்னா அப்படியே கொஞ்சம், ஏன்னா இது வரைக்கும் கமலஹாசனை விட வந்து சீமானை பாராட்டுவார். கமலஹாசன் கூட ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சுட்டு நீ திமுக கூட சேர்ந்துட்டாரு. இதே திமுக கமலஹாசனை கிளியிலும் கிழிச்சாரு, லஞ்ச கட்சி அந்த கட்சின்னு கிழிச்சாரு.
ம்
இதே திமுக நீங்க மட்டும் கூட்டு சேர்ந்திருக்கிறாரு.
ம் ஊழலை ஒழிக்க போறேன்னு ஆரம்பிச்சாரு.
ஊழல் ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு தானே நீ ஊழல் கட்சியோட சேர்ந்திருக்கிற. யாரை ஒழிக்கிறதுன்னு தெரியல. இதே அன்னைக்கு மீட்டிங்ல பேசினாரு, திமுக ஊழல் கட்சின்னு இவர் தான் பேசினாரு. யாரு ஊழல் கட்சியோட கூட்டம் வச்சிருக்கீங்க? யார் எதுக்கு ஒன்றும் புரியல. அதுக்கு நான் சீமான் 1000 பெட்ரு.
ம் ம்
கமலஹாசனோட கம்பேர் பண்ணும்போது சீமான் எங்கேயோ இருக்கிறார்.
ம் ம்
ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னொரு தனிஞ்சு நிற்கிறார், யாரோ ஒரு கூட்டணி. அப்ப அவர் தான் பெரியவர், சீமான் தான் பெரியவர்.
ம் ம்
யாரோட ஜாயின் பண்ணலையா?
ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது இல்ல, கூட்டணி இல்ல.
என்ன தெரிஞ்சவரும் சீமான் தான் கெட்டிக்காரன். ஓட்டுக்கு பணம் கொடுக்காம அப்படிதான் இருக்கணும்.
ம்
அதான் நியாயமான. ஓட்டுக்கு பணமே கொடுக்காதங்க.
ம்
அவர் தோக்குறாரோ ஜெயிக்கிறாரோ ஓட்டுக்கு பணம் கொடுக்காதங்க, அதான் நியாயம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி 20 பெண் வேட்பாளர்களும் 20 ஆண் வேட்பாளர்களும் சரி சமமாக வந்து பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிற ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
அதாம்மா.
எத்தனை இடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?